மக்களவைத் தேர்தல் தேதி இன்னும் ஒரு வாரத்தில் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் இந்திய தேர்தல் ஆணையர் அருண் கோயல் திடீர் என பதவி விலகியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மக்களவைத் தேர்தல் பணிகளில் தேர்தல் ஆணையம் தீவிரம் காட்டி வரும் நிலையில் நேற்றிரவு தேர்தல் ஆணையர் அருண் கோயல் ராஜினாமா செய்துவிட்ட தகவல் வெளியானது. அருண் கோயலின் ராஜினாமாவை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஏற்றுக்கொண்டதாக ஒன்றிய அரசின் அரசிதழில் வெளியிடப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து பேட்ச் ஐ ஏ எஸ் அதிகாரியான அருண் கோயல் ஒன்றிய அரசின் கனரக தொழில்கள் துறை செயலாளராக பணியாற்றி வந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு டிசம்பருடன் அவருடைய பணிக்காலம் முடிவடைய இருந்த நிலையில் முன்கூட்டியே நவம்பர் மாதமே விருப்ப ஓய்வு பெற்றார். மறுநாளே அருண் கோயல் இந்திய தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் இவ்வளவு அவசரகதியில் தேர்தல் ஆணையரை நியமித்தது ஏன் என்பது உள்ளிட்ட கேள்விகளை உச்சநீதிமன்றம் எழுப்பியது. பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அடங்கிய குழுவே தேர்தல் ஆணையர்களை தேர்வு செய்ய வேண்டும் என உத்தரவிட்டது. எனினும் அருண் கோயல் நியமனத்தை உச்சநீதிமன்றம் ரத்து செய்யவில்லை. தேர்தல் ஆணையராக அவருடைய பதவிக்காலம் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை இருப்பதாக கூறப்பட்ட நிலையில் திடீரென அவர் பதவி விலகியிருக்கிறார். தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமாருடன் வெவ்வேறு மாநிலங்களுக்கு சென்று தேர்தல் பணிகளில் ஈடுபட்டிருந்த கோயல் பதவி விலகியதன் பின்னணி பற்றி பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.